So Bhagavad Gita four point eight. கடும் விரதங்களை ஏற்றுக்கொண்டு சிலர் தங்களது உடைமைகளை தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெறுகின்றனர். மியூட் பண்ணிக்கங்க மாதாஜி எல்லாரும், பேக்ரவுண்ட் எனக்கு எக்கோ ஆகுது உங்களோட. கடும் விரதங்களை ஏற்றுக்கொண்டு சிலர் தங்களது உடைமைகளை தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெறுகின்றனர். மற்றவர்களோ கடுமையான தவங்கள், அஷ்டாங்க யோக பயிற்சி அல்லது உன்னத ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக வேதங்களை கற்றல் ஆகிய முறைகளால் ஞான ஒளி பெறுகின்றனர். ஓகே. திரவ்ய யஞ்ஞாஸ் தபோ யஞ்ஞா யோக யஞ்ஞாஸ் ததா பரே ஸ்வாத்யாய ஞான யஞ்ஞாஸ்ச யதய யதயஹ சம்சித பிரதாக. ஸோ இதுல வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு யாகத்திலேயே. பாத்தீங்கன்னா உடைமை திர திரவிய யக்ஞா உடைமைகளை துறக்கும் யாகம். ஸோ நம்மளோட திங்ஸை வந்து நம்ம கொடுத்துட்றது அந்த மாதிரி. அப்புறம் தப யக்ஞா தவங்கள் மூலியமா பண்ற யாகம், யோக யக்ஞா அஷ்டாங்க யோகம் மூலியமா பண்ற யாகம். அப்புறம் சுவாத்தியாய அப்படிங்கிறது என்னன்னா, சுவாத்தியாயன்னா படிக்கிறது, வேத கல்வி அப்படிங்கிறவங்கள அதுதான் சுவாத்தியாய யாகம்ங்கிறது. ஞான யக்ஞா அப்படிங்கிறது உன்னத அறிவில் முன்னேற யாகம். சோ இதெல்லாம் வந்து கடுமையான விரதத்துல இதெல்லாம் பண்றது இல்லையா? இது மாதிரி பண்ணும்போது என்ன கிடைக்குதுன்னா ஞான ஒளி பெறுகின்றனர் அப்படின்னு. இப்ப கிருஷ்ணா கான்சியஸுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னா தேவையில்லை. திரவிய யக்ஞாஸ் தபோ யக்ஞா யோக யக்ஞாஸ் ஸ்வத்யாய யக்ஞா ஸ்வத்யாய யக்ஞா ஞான யக்ஞா. சோ இதெல்லாமே இவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா இது வந்து விரதம் இருக்கிறது எதுக்கு, ப்ராசஸ் எதுக்கு பண்றாங்க, யக்ஞா ப்ராசஸ் எதுக்கு பண்றாங்க, ஒருத்தங்களை வந்து பியூரிஃபை பண்ணிக்கணும், தூய்மைப்படுத்திக்கணும், பாவங்கள்ல இருந்து வெளியில வரணும், நம்மள மனசை சுத்தப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் பண்றாங்க. இது சிம்பிளாவே நம்மளுக்கு கிடைக்கும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிரசாதத்தை டெய்லிக்கும் வீட்டுல சாப்பிடுறோம், கிருஷ்ணருக்கு படைக்கிறோம், அதை நம்ம சாப்பிடுறோம். கிருஷ்ணருக்கு படைச்சதை சாப்பிடும்போது அது பிரசாதமா இருக்கிறது இல்லையா? அதனால என்ன, அது ஆட்டோமேட்டிக்கா மனசுல இருக்கிற அனர்த்தங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஏன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னா, நம்ம இன்னும் ரெடி ஆகல, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம ரெடி ஆகுறோம். முழுமையா நம்ம ரெடி ஆனோம்னா முழுமையா நமக்கு கிடைச்சிருக்கும் அந்த தூய்மை. உதாரணத்துக்கு துருவ மகராஜ் இருந்தாரு. அப்ப அவர் ஆறு மாசம் போய் நானு தபஸ்யா பண்றேன்னு போய் ஒத்த கால நின்னு ஓம் ஆஹ் நாராயணாய நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிட்டு அவரு மந்திரம், நாரத முனி கொடுத்த மந்திரத்தை சொல்லி அவரு இது பண்றாரு. ஆஹ் ஓம் நமோ பகவதே வாசுதேவ, ஏதோ எந்த மந்திரமோ அவர் கொடுக்குறாரு, குரு கொடுக்குறாரு, அதை இவர் சிஷ்யன் ஏத்துக்கிறாரு, மந்திரத்தை சொல்றாரு. ஆறு மாசம் கடும் தவம் இருக்கிறாரு இல்லையா? முதல்ல கொஞ்சம் பழங்களை சாப்பிட்டாரு, அப்புறம் வெறும் ஆஹ் தண்ணி குடிச்சாரு, இலைய சாப்பிட்டாரு, அப்புறம் காத்த மட்டும்தான் சுவாசிச்சாரு, அதையும் கொஞ்சம் காலம் கட்டுப்படுத்தி, அப்புறம் ஒரு ஒரு கொஞ்சம் டைம், கொஞ்சம் வீக்ஸ், பல வாரங்களுக்கு ஒருக்கா தான் காத்து சுவாசமே பண்றது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு தவத்துல இருந்தார்.
இப்ப ஆறு மாசம் ஆனோடனே பகவான் காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணணும், பகவான் வந்துட்டாரு பிரார்த்தனை பண்ணணும்னு தெரியுது. ஆனா அவருக்கு அந்த அளவுக்கு சுவாத்தியாயா பண்ணல. அவருக்கு வெறும் அஞ்சு வயசு இல்லையா, அவருக்கு சொல்ல தெரியல என்ன பேசணும், எப்படி பாராட்டணும் பகவான், எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு அவருக்கு தெரியல. அப்ப அவர் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும் போது அதை கண்டு பகவானுக்கே புரியுது. உடனே அவரோட சங்க வச்சு அவரு இது பண்றாரு, அஹ் தலையில தொட்டு கொடுக்குறாரு துருவ மகாராஜ்க்கு. உடனே துருவ மகாராஜ்க்கு அந்த ஞானம் வந்து பகவானோட பத்தி பிரார்த்தனைகள், பகவானோட மகிமைகளை சொல்லி பிரார்த்தனைகள் சொல்லி தான் எந்த அளவுக்கு எந்த நில நிலையில இருக்கேன் அப்படிங்கறத வந்து ரொம்ப பணிவோட சொல்றாரு இல்லையா. அவர் ஆரம்பத்துல என்னமோ அவருக்கு வந்து பௌதிக ஆசையாதான் அவர் போனாலுமே அவருக்கு அந்த பியூரிபிகேஷன், ஒரு குரு நாரத முனிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா, ஒரு பவர்ஃபுல்லான குரு. அவர் எத்தனையோ பேர்த்தோட வாழ்க்கையை மாத்திருக்காரு இல்லையா. தக்ஷாவோட பசங்களை மாத்திருக்காரு. அதுக்கப்புறம் இவரு வியாசதேவரை வந்து பகவதம் எழுத வச்சிருக்காரு. வியாசதேவர் ஒன்றும் அசுர குணத்துல எல்லாம் கிடையாது அவரை மாத்துறக்கு. ஆனா அவரு சத்துவ குணத்துல இருந்தாலுமே அவரு புராணங்கள் இத்திஹாசங்கள்லாம் எழுதினாலுமே, இந்த உபனிஷாத்கள் எல்லாம் எழுதியிருந்தாலுமே அவருக்கு வந்து என்ன ஒரு ஒருத்தங்க ஜீவாத்மாக்கு உண்டான ஹை பர்பஸ் என்ன அப்படிங்கறத வந்து சொல்லல. பரம் திருஸ்தே நிவர்த்தத்தை, ஒரு ஹையர் பர்பஸ் இருந்தா தானே கீழ்நிலையில இருக்கிற விஷயத்த விட்டு கொடுப்பாங்க இல்லையா. இப்போ ஒரு ஜாப் தேடுறோம், இப்போ ஒரு சம்பளம் வந்து ஒரு அளவுக்கு கிடைக்குது, அதை விட ரெண்டு மடங்கு கிடைக்கிற ஜாப் கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாமே வசதியா இருக்குது, வீட்டுல இருந்து ஆபீஸ் போயிட்டு வரக்கு வசதி, வேலையும் அவ்வளவா இல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம், வேலையும் இல்ல அவ்வளவா ஒர்க் பண்ண வேண்டியது இல்ல, அப்புறம் சம்பளமும் ரெண்டு மடங்கு மூணு மடங்குன்னா யாரு இப்ப பழைய ஜாப்லயே உட்காந்துட்டு இருப்பா? பழைய ஜாப்ல அதை விட ப்ரெஷர் வேற, இப்ப கலீக்ஸோட பிரச்சனை, மேனேஜரோட பிரச்சனை, அவங்க எல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, இத்தனை ப்ராப்ளம் இருக்கு. அப்போ ஒரு நல்ல ஜாப் கிடைக்குது, அப்ப என்ன பண்ணுவான் ஒரு புத்திசாலி? என்ன பண்ணுவான்? போதும்பா சாமி இந்த ஜாபே வேணாம், இந்த பழைய ஜாப் நான் புது ஜாபுக்கு போய் சந்தோஷமா இருக்கிறேன்ட்டு போயிடுவான். கரெக்டா? அப்ப அவனுக்கு அந்த புது ஜாபே தெரியல, இந்த டார்ச்சரா இருக்கிற ஜாப் தான் ஒரே ஜாப்னு அவன் அவனோட இன்டெலிஜென்ஸ்ல அது மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அப்ப அதை மட்டும் ஏத்துக்கிட்டு அவன் அப்படியே வாழ்க்கை இதுதான் வாழ்க்கைன்னு போயிட்டு இருப்பான். அப்போ வியாசதேவர் கொடுத்த புராணங்கள், வேதங்கள், எல்லா உபனிஷத்துகள் எல்லாமே ஒரு ஹையர் பர்பஸ சொல்லல அப்படிங்கும் போது, கிருஷ்ண பக்தி தான் உயர்ந்தது அப்படிங்கிறதே சொல்லல அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? தர்ம அர்த்த காம மோட்சம் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அந்த வழியிலேயே வர்ணாசிரமத்திலேயே சுத்தி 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 வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப அதனோட ப்ராசஸ், பியூரிபிகேஷனோட ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அவங்க பக்திக்கு வர்றதுக்கு ரொம்ப ஸ்லோவா இருக்கும். இப்ப ஒரு புக் இருக்கு, அதுல படிச்சோம்னா ஒரே நாளில் பணக்காரனாவது எப்படி அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ண பக்தி அடைவது எப்படி அப்படின்னு இப்போ ஸ்ரீமத் பாகவத்தை கொடுக்க சொல்லி வியாசதேவர் கிட்ட நாரதர் சொல்றாரு. அப்போ கொடுத்தோன்னையும் அந்த அந்த அறிவுரையை கொடுத்தோன்னையும் வியாசதேவரும் குரு சொல்லிட்டாருன்னு அவர் எழுத பகவதம் எழுதுறாரு. உடனே அவரோட பையன் வந்து பிரம்ம ஞானியா இருந்தவரு உடனே பக்தரா மாறுறாரு. அதை கேட்ட பரீட்சித் மகாராஜ் வந்து அவ்வளோ ஆனந்தப்படுறாரு. அந்த பகவத சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட இருந்து கேட்கும்போது அவ்வளோ ஆனந்தம். அங்கிருந்து கேட்டவங்க எல்லாருமே சுத்த கோஸ்வாமி போய் நைமிஷரண்யா முனிவர்கள் கிட்ட போய் அவரு அந்த கேட்ட பகவத்தை சொல்லும் போது அவங்களுக்கு பேரானந்தம். அந்த மாதிரி அப்படியே பரவிட்டே இருந்தது பகவதம், இன்னும் பரவிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதை படிக்கும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பியூரிஃபை ஆகுது. இந்த அளவுக்கு திரவிய ஞான யக்ஞா பண்றதோ, இல்ல அஷ்டாங்க யோகா யக்ஞா பண்றதோ, இல்ல தப்ப யக்ஞா பண்றதோ, சுவாத்தியாய வேண்டியது இல்ல. பண்ணலாம், தவறு இல்ல. குடுக்கறது இந்த மாதிரி நம்ம நான் மருத்துவமனை கட்டுறேன், முதியோர் இல்லம் கட்டுறேன், ஆஹ் அழுக்கு எடுக்கிறேன், இந்த ஆத்துல வந்து ஒரே குப்பையா இருக்கு அந்த குப்பையை எடுக்கிறேன், பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது உயர்ந்த குறிக்கோள் கிடையாது. ஜீவாத்மாக்கு அது உயர்ந்த குறிக்கோளே கிடையாது. நம்ம வந்து அஹ் யாகங்கள் பண்றது, புண்ணிய கர்மாக்கள் பண்றது எல்லாமே எதுக்கு? நம்மள வந்து ஒரு படி மேல எடுத்துக்கணும், ஒரு தூய்மை அடையணும். ஆன்மீக தூய்மையை நோக்கி இவங்கெல்லாம் புண்ணிய கர்மா பண்றாங்களா அப்படின்னா அது அது சந்தேகம்தான். அவங்க புண்ணிய கர்மாவை தேடணும், இல்லைன்னா நல்ல நல்லவனா இருக்கணும், ஊருக்கு இந்த சமுதாயத்துக்கு நான் ஒரு நல்லவனா இருக்கணுங்க, எனக்கு எதிர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க, நான் முதியோர் இல்லம் கட்டுறேங்க, இல்ல அனாதை இல்லம் இல்லம் கட்டுறேன், ஆஹ் இல்ல ஒரு கோயில் கட்டுறேன், இல்ல கோயில் கட்டுறது கூட ஆன்மீக ரீதியா அவங்க முன்னேற்றத்துக்கு ஆஹ் அவங்க டைரக்டா அது பண்றாங்க. பட் இந்த பௌதிக ரீதியான விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாமே புண்ணிய அக்கௌண்ட்ல தான் போகும். அவங்க எதிர்பார்க்கறாங்களோ, எதிர்பார்த்து செய்யறாங்களோ, எதிர்பார்க்காம செய்யறாங்களோ, எல்லாமே என்ன ஆகும்னா அது புண்ணிய இதுலதான் போகும். இப்ப நேரடியா நம்ம அந்த மேனேஜரை போய் பார்க்கணும், இல்ல பாஸ் ஆஃப் the கம்பெனியை போய் பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுமோ அந்த வழி எடுப்போம் இல்லையா? ஷார்ட்கட் என்னவோ அதை எடுப்போம். அதுதான் ஸ்ரீமத் பாகவதம், அதுதான் பகவத்கீதை. நேரடியா கிருஷ்ணருக்கு தொண்டு நம்ம செய்யும் போது இத்தனை விஷயங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஞான வைராகியம் உச்சத்தை, ஆட்டோமேட்டிக்கா ஞானமும் பற்றின்மையும் நமக்கு வந்துரும். எப்போ? பக்தி பண்ணும்போது இல்லையா? இப்ப அந்த பக்தி எப்படி பண்ணணும்? அகைத்துக்கி அப்பிரதீகதா, அதுவும் சுயநலம் இல்லாம எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாம பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பக்தி மூலியமா திருப்தி கிடைக்கும். பகவானை திருப்திப்படுத்துறதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்கா திருப்தி அடைஞ்சிருவோம். நம்ம எதையுமே எதிர்பார்க்காம செஞ்சாலுமே நமக்கு பகவான் கொடுத்துட்டே இருப்பாரு. இப்ப துருவ மகாராஜுக்கு வந்து தவம் தவம் பண்ணும்போது பிரம்மாவோட பெரிய பொசிஷன் வேணும்னு கேட்டாலும் கூட அந்த கிருஷ்ண தொண்டா மாறிடுச்சு இல்லையா? ஏன்னா கிருஷ்ண நாமத்தை வச்சு கிருஷ்ண ரூபத்தை வச்சுதான் அவர் தவமே பண்ணாரு. பௌதிக ரீதியா நான் வெறும் லைட்டை வச்சு நான் தவம் பண்றேன், வாய்டு, வாய்டுனா ஒண்ணுமே இல்ல, எதையுமே இல்லாம நம்ம மனசுல ஒண்ணும் இல்லாம நம்ம பேசாம தவம் பண்ணணும். அது மாதிரி பண்றது எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி எல்லாம் துருவ மகாராஜ் பண்ணல. கிருஷ்ணரோட ரூபத்தை, வாசுதேவனோட ரூபத்தை வச்சு அவரை நினைச்சு அவரோட நாமத்தை சொல்லிதான் தவம் இருந்தார். அதனால என்னாச்சு, அது பக்தி தொண்டானதுனால அவரு குயிக்கா பியூரிஃபை ஆனாரு.
குயிக்கா பியூரிஃபை ஆனதுனால கிருஷ்ணரும் வந்து தர்சனம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு என்ன வேணும்னு கேட்கும்போது இப்ப துருவ மகாராஜ் கிட்ட அந்த க- களங்கம் இல்ல, அந்த பௌதீக ஆசையெல்லாம் இப்ப இல்ல. ஏன்னா பக்தி தொண்டுல பியூரிஃபை ஆயிருச்சு. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் இருந்த அந்த ஆசைகளும் போயிருச்சு. அவரை பார்த்து அவரு அவரோட சங்கால தலையில தொடவும் அவருக்கு இப்போ ஃபுல் பக்தி வந்துருச்சு. அப்ப என்ன சொல்றாரு, எனக்கு எதுவுமே வேணாம். பிரகலாத் மகாராஜும் அஹ், நரசிம்மர் வந்து ஹிரண்யகாசிபு எல்லாம் கொன்னதுக்கு அப்புறம் பிரகலாத் மகாராஜ் சம சமாதானப்படுத்துவாரு. யோக நரசிம்மா வந்து பக்தி யோகா சொல்லுவாரு நரசி அஹ் பிரகலாத் மகாராஜுக்கு. அப்புறம் என்ன வேணும்னு கேட்கும்போது பிரகலாத் மகாராஜ் எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏதாவது நீங்க அது மெட்டீரியலா ஏதாவது கொடுத்தா எனக்கு இன்னும் தான் ஆசை அதிகமாகும், அதனால எனக்கு எதுவுமே வேண்டாம், வேணா எங்க அப்பாவை மன்னிச்சு விட்டுருங்க, மத்தபடி எனக்கு எதுவும் வேண்டாம். அஹ் உங்க அப்பா என்ன பல ஏ- ஏழு ஜென்மம் முன்னாடி ஏழு ஜென்மம் பின்னாடி உனக்கு உன்னோட ஏழு ஜென்மம், அதாவது ஏழு ஆன்செஸ்டர்ஸ் முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அப்புறம் ஏழு வருங்கால சங்கதிகள் இருப்பாங்கல்ல பிரகலாத் மகாராஜ், அவங்க எல்லாருமே வ- மோட்சம் அடைஞ்சிட்டாங்க உன்னால, நீ பண்ண பக்தியால அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர் பக்தரா இருந்தா போதும், அவங்க உண்மையான பக்தி பண்ணா போதும். பட் என்னென்ன பிரச்சனை, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி இவங்க முழுமையா கிருஷ்ணர் மேல பக்தி இல்லாம தேவி தேவர்களையும் நாடி போறது, என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாடி போறது, கிருஷ்ணரையும் சைட்ல யூஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா அது முழு முழுமையான பக்தி தொண்டு ஆகாது, பக்தியும் ஆகாது. அது கலப்பட பக்தி, கர்ம மிஸ்ர பக்தி, ஞான மிஸ்ர பக்தி இல்லையா, அந்த மாதிரி மாறிடும். பக்தி மிஸ்ர பக்தியே இருக்கு, கலப்படம் இருக்கிற பக்தி எல்லாம் வந்து நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா அந்த அகைத்துக்கி அப்பிரதீகதா, நம்ம அந்த கலப்படம் இல்லாத பக்தி பண்ணும்போது அஹ் நம்மளால கிருஷ்ணரை சீக்கிரம் அவரை அடைய முடியும். பக்தி மிஸ்ர ஞானிஸ், பக்தி மிஸ்ர பக்தி இல்ல, பக்தி மிஸ்ர ஞானிஸ். ஸோ இந்த மிக்சட் பக்தி இல்லாம பியோர் பக்தி பண்றதுக்கு உண்டான வழியில நம்ம போனோம்னா, பகவத்கீதை சொல்ற மாதிரி, அஹ் பகவதம் சொல்ற மாதிரி அந்த வழியில போகும்போது நம்மளுக்கு அஹ் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. இப்ப ஞா தவம் பண்ண போன பரத மகாராஜுக்கு ஒரு மான் வந்து டிஸ்ட்ராக்ஷனா இருந்தது இல்லையா? ஆனா அதே இடத்துல அவர் பக்தி சங்கத்துல இருந்திருந்தாருன்னா அந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்து உடனே அதை கட் பண்ணி இருந்திருக்கலாம். அதனாலதான் நம்மளோட அஹ் எந்த ஒரு புலன்களையும், நம்மளோட டைம் ஆகட்டும், புலன்கள் ஆகட்டும், நம்மளோட டேலண்ட், இன்ட இன்டெலிஜென்ஸ், திறமை எதா இருந்தாலும் அதை வந்து பகவான் பக்தி தொண்டுல ஈடுபடுத்தும் போது, நல்லா டிராயிங் பண்ணுவாங்களா அவங்க, அதை வந்து அஹ் ஜனதா ஆர்ட் பெயிண்டிங் இருக்கு, கிருஷ்ணா பெயிண்டிங்ல இருக்கு, அதுல மாதிரி போலாம். இல்ல ஏதோ ஒண்ணு அவ அது அவங்களுக்கு ஒரு ஹாபியா கூட அந்த பக்தி தொண்டுல ஈடுபடலாம் இல்லையா? பக்தி தொண்டா கூட இல்லாம ஹாபியா இருந்தா அது பக்தி தொண்டா ம- பகவான் எடுத்துக்குவாரு அதைய.
சோ நம்ம அந்த மாதிரி எல்லாத்துலயும் ஈடுபடும் போது பகவானோட கருணையை நம்மளால அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த பகவானோட பக்தர்கள் கருணை ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைக்கணும். அப்புறம் பகவானோட கருணை ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம இப்ப நமக்கு கிடைச்சிருச்சு ஆல்ரெடி. நம்ம எல்லாத்துக்குமே பகவானோட கருணையும் இருக்கு, பக பக்தர்களோட கருணை மூலியமா தான் நம்ம பக்திக்கு வந்தோம். பக்திக்கு வந்ததுனால பகவானோட கருணையும் கிடைச்சிருச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அதை தக்க வச்சுக்கணும். நம்மளோட பக்திங்கிற அந்த விதைக்கு நிலம் வந்து நல்லா ஃபெர்டைலா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தண்ணி ஊத்தணும். அப்ப வளரணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த சாதன பக்தி பண்ணிட்டே இருக்கணும். சாண்டிங், ஹியரிங், ரீடிங் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட பக்தி லதா பீஜம் வந்து அந்த செடி நல்லா வளரும். அப்ப நம்ம ம- காய்கள் காய்ச்சி நம்மளும் மத்தவங்களுக்கு அந்த பக்தியை கொடுக்கலாம். இதுதான் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு அது- அதுபடி பண்ணோம்னா நம்மளால பக்தி பாதையில முன்னேற முடியும். திருப்பி பிறப்பிறப்பு சுழற்சியில வராம இருக்க முடியும். சரி, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். வன்ஷா கல்பத்ரூபிஷ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். Hare Krishna. All glories to the assembled devotees. ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குங்களா மாதாஜி?
ஹரே கிருஷ்ணா.